இனிய வணக்கங்கள் இன்றைய கும்பராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் குரு பகவான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அதாவது மிருகசுரிஷம் மூன்றாம் பாதத்துக்கு பயிற்சியாக போறார் கிட்டத்தட்ட ஓராண்டு காலகட்டத்துக்கு இந்த ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த ஓராண்டு பதினெட்டு நாட்களுக்கு சஞ்சாரம் செய்வார் இந்த ஓராண்டு உங்க ராசிக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல உங்க ராசிக்கு கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வீடியோல கொடுக்கப்பட்டிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் போராட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசி அதிபதி சனி பகவான் கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் நம்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய ஐந்தாம் பாவகம் பஞ்சம பஞ்சமஸ்தானத்துக்கு பயிற்சியாரார் லாபஸ்தானாதிபதியும் தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியுமான குரு பஞ்சமஸ்தானத்துக்கு போறது ரொம்ப ரொம்ப சாதகமான அமைப்பு இந்த குரு பயிற்சி ஒரு சில ராசிகளுக்கு ரொம்ப பேவரா சாதகமா இருக்கும் அதுல முதலிடம் பிடிக்கக்கூடியதே கும்பராசிக்கு தான் ஏன்னா குரு பகவான் கும்பராசி என்பர்களுக்கு முழு சுபர் குரு இயற்கை சுபர் அவர் பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அதே மாதிரி நம்ம ராசிப்படியும் குரு பகவான் முழு சுபர் தான் பொருளாதாரம் குடும்பம் கல்வி சம்பந்தமான விஷயம் மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயம் இது எல்லாத்தையும் குரு பகவான் இன்டிமேட் பண்ணுவார் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல வந்து கூடுதல் மகிழ்ச்சியை நிச்சயமா இந்த காலகட்டத்தில் பெற்றுக் கொடுக்கும் கடந்த காலகட்டங்கள்னு எடுத்துக்கும் போது ஜென்மசனி நம்ம வாழ்க்கையே ஒரு மாதிரி பெரட்டி போட்டிருக்கோம் லைஃப்ல நிறைய லெசன் கத்து கொடுத்திருக்கும் நிறைய மன உளைச்சலை கொடுத்திருக்கும் லைஃப்னா என்னன்னு புரிய வச்சிருக்கும் ஜென்மசனி சில நேரங்கள்ல நிறைய தவறுகளை செய்ய வச்சு அதுல புதிய பாடங்களை கத்துக் இருக்கும் இப்போ அந்த ஜென்ம சனி பாத சனியா மாறி இருக்கு இந்த பாத சனி காலகட்டங்கள்ல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் குழப்பங்களை எல்லாம் மெல்ல மெல்ல குறைக்க ஆரம்பிக்கும் லைஃப டிஃபரெண்ட் ஆங்கிள் பார்க்கக்கூடிய அந்த கண்ணோட்டத்தை நமக்கு மிக சிறப்பாக கொடுக்கும் லைஃப்ல அடுத்து என்ன அடுத்த கட்டம் நம்ம எப்படி நகர்வது அடுத்த ஸ்டெப்பை எப்படி எடுத்து வைக்கிறது அப்படிங்கிற அந்த வழிவகைகளை இந்த பாத சனி நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் இவ்வளவு நாளா பல பிரச்சனைகளால பல குழப்பங்களால நம்ம ஒரே இடத்திலேயே இருந்திருப்போம் ஒரு சிலர் லைஃப்ல பின்னோக்கி போயிருப்பாங்க பாங்க லைஃப்ல ஒரு ரெண்டு அடி பின்னோக்கி போயிருப்பாங்க இப்போ அந்த பாத சனி முன்னோக்கி போகிறதுக்கான நிறைய வழிவகைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் இரண்டாம் இடத்து அதிபதி பஞ்சமஸ்தானத்தில் சிறப்பாக சஞ்சாரம் செய்கிறார் இரண்டாம் இடம் சார்ந்த காரகத்துவங்களில் பெருசாக பாதிப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்காது நிறைய முன்னேற்றங்களும் நிறைய வளர்ச்சியும் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் நம்ம எதிர்பார்க்கலாம் இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அமரும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடங்களுக்கு பலம் அதிகம் நிறைய நல்லது செய்வார் பார்க்கும் இடங்களுக்கு அந்த வகையில குரு பகவான் இடத்தை பார்க்கிறார் சமசப்தம பார்வையா உங்க ராசியையும் குரு பகவான் இரண்டு வருஷத்துக்கு ஒரு முறைதான் தன்னுடைய ஐந்தாம் பார்வைய ஒன்பதாம் இடத்துல பதிப்பார் அந்த வகையில இந்த காலகட்டங்கள்ல குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு கிடைக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும் இந்த காலகட்டத்துல திரிகோ முக்கோண ஸ்தானங்கள் எல்லாமே வலிமை அடையுது அதாவது ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் நம்ம ஜென்மஸ்தானம் மூன்று இடங்களும் ஒரு ஜாதகத்துக்கு மிக முக்கியமான இடங்கள் இந்த இடங்கள் இந்த காலகட்டத்தில் வலிமையாறதுனால நிச்சயமாக நிறைய நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால குடும்ப ரீதியா இருந்த பெரிய போராட்டகரமான சூழல் எல்லாமே நிவர்த்தியாக ஆரம்பிக்கும் குடும்ப ரீதியா நிறைய முன்னேற்றம் நிறைய வளர்ச்சி இந்த காலகட்டத்துல அவசியம் இருக்கும் ஃபேமிலியில இருந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் நல்ல நல்ல ஃபுல்ஃபில் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க அது வகையில நல்ல முன்னேற்ற மகிழ்ச்சி இருக்கும் நிறைய சுபவரைய செலவுகள் குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும் அடுத்து நிறைய பேர் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது வீடு கட்டிக்கிட்டு இருக்கும் போது பாதிலேயே புதுசா வீடு வாங்குறது இடம் வாங்குறது இடமாற்றம் பண்றது ஊர் மாற்றம் பண்றது அதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும் இந்த காலகட்டங்கள்ல வாக்கு நிறைவேற்றதுக்கான பாக்கியம் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயம் கிடைக்கும் ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி வலுத்து அதனால பேச்சுல இனிமை இருக்கும் நமக்கு தேவையான விஷயங்களை பேசிய சாதிச்சிருவீங்க பேச்சுல தெளிவு குழப்பம் இல்லாம பேசுறது தெளிவோட பேசுறது அந்த தன்மை எவ்வளவு கடினமான விஷயங்களா இருந்தாலும் பேசியே நமக்கு சாதகமா இருப்பீங்க பஞ்சமஸ்தானத்து குரு பிள்ளைகளால மகிழ்ச்சி பிள்ளைகள் சார்ந்த வகையில சுபவரைய செலவுகள் பிள்ளைகளுக்கு ஏதாவது மாற்றங்கள் பண்றது பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறது அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் பூர்வீக சொத்துல இருந்த குழப்பம் குளறுபடி இதெல்லாம் நிவர்த்தி பூர்வீக சொத்தால ஏற்பட்ட மன உளைச்சல்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும் பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைக்கும் குடும்பங்கள் ஒன்றிணைக்கூடிய காலகட்டம் இது குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்க இந்த குடும்பத்துல இருக்க எல்லாரும் பிரிஞ்சவங்க கூட ஒன்றிணைவாங்க குடும்ப மகிழ்ச்சி சிறப்பாக இருக்கும் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது ஏன்னா ஒரு சிலருக்கு கடந்த காலகட்டங்கள்ல ஏதோ ஒரு காரணத்தினால குலதெய்வ கோவிலுக்கு போறதுக்கு முடியாம இருக்கிறது தடங்கல்கள் இருக்கிறது இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டங்கள்ல குலதெய்வ வழிபாட்டை மிகச்சிறப்பா மேற்கொள்வீங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும் குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான காலகட்டம் குழந்தை பிறப்பு காரணமா மகிழ்ச்சி அதனால சுபவரைய செலவு சுபமாற்றம் அடுத்து முக்கியமா திருமண முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல திருமண முயற்சிகள்ல நல்ல செய்தியை நிச்சயமா எதிர்பார்க்கலாம் ஏழாம் இடத்துல சனி பார்வை அடுத்து மே பதினெட்டு ராகு கேது பயிற்சி நெகட்டிவா இருக்கு காரணமா திருமண முயற்சிகள்ல தடை தாமதத்தோட நிச்சயமா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் திருமண முயற்சிகள் மேற்கொள்ளும் போது ஜாதக பொருத்தத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து மணமகன் மணமகள் ரெண்டு பேருடைய ஜாதக கட்டமும் நல்லா இருக்கா கிரகநிலை சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு இதையெல்லாம் கொஞ்சம் நல்லா டீப் அனலைஸ் பண்ணிட்டு கல்யாணம் பண்றது நல்லது ஏன்னா ராகு எது ஒன்னு ஏழாம் இடத்துக்கு வரும்போது மேக்சிமம் பொருத்தம் இல்லாத ஜாதகங்கள் அதிகமா வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால ஜாதக பொருத்தங்களை சரியா பாருங்க நிதானமா பண்ணுங்க ஆனா திருமண முயற்சிகளில் கொஞ்சம் டிலே ஆனாலுமே நல்ல செய்தி நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் திருமணம் ஃபிக்ஸ் ஆகிறது திருமணம் நடக்கிறது அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான காலகட்டம் ஆனால் கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்கும் இருந்தாலும் ஃபைனல் ரிசல்ட் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அடுத்து குரு பகவான் பாகியஸ்தானத்துக்கு கிடைக்குது வெளிநாட்டு யோகம் நிறைய பேருக்கு கிடைக்கும் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும் அடுத்து தந்தை வழி உறவில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் டோட்டலாக நிவர்த்தியாக ஆரம்பிக்கும் தந்தையோட நல்லிணக்கமான சூழல் உண்டாகும் தந்தை நீங்கள் சொன்ன பேச்சை கேட்பாங்க நீங்களும் தந்தை பேச்சு கேட்டு நடந்துப்பீங்க கடந்த காலகட்டங்கள்ல தந்தை சார்ந்த வகையில ஏதாவது வருத்தங்கள் இருக்குன்னா அதெல்லாம் டோட்டலா நிவர்த்தியாகும் தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும் அடுத்து உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா நிறைய பேருக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு பதவி மாற்றம் நல்ல ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கும் அதிகாரம் மிக்க பதவி அடையறதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் இது இல்ல நீங்க ஃப்ரெஷர்ஸா இருக்கீங்க ஏதாவது ஒரு நியூ ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க இல்ல பிசினஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் நல்ல சக்சஸ் நிச்சயமா கொடுக்கும் உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த உத்தியோக வாய்ப்பு நிச்சயமா இந்த காலகட்டத்தில் கிடைச்சிடும் மே மாதத்துக்குள்ளே பேருக்கு நல்ல உத்தியோகத்துக்கு போறதுக்கான அமைப்புகள் இருக்கும் அப்படி இல்லைனாலும் விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்கும் தெய்வ பக்தியில அதிகமா முழு வாய்ப்புகள் உண்டு தெய்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல சுபவரைய செலவுகள் இந்த காலகட்டத்தில் காத்துட்டு இருக்கு அது உங்களுக்கு நிறைய மன நிம்மதியையும் மன நிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்து நிறைய செய்யறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப சாதகமான காலகட்டம் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் ஜென்மஸ்தானம் திரிகோண ஸ்தானங்கள்லாம் வலிமையடையும் கல்வி சார்ந்த வகையில மாணவர்களுக்கு நல்ல வளர்ச்சி நிச்சயம் இருக்கும் கல்வியில இருந்த குழப்பங்கள் கல்வியில இருந்த குளறுபடியான சூழ்நிலைகள் இதெல்லாம் நிவர்த்தியாகும் வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கிடைக்கும் அடுத்து சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போயிட்டு படிக்கிறது வெளி மாநிலத்துக்கு போய் படிக்கிறது வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கான அதுக்கான வாய்ப்புகள் அதெல்லாம் நிச்சயம் கிடைக்கும் உயர்கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் அதுலேயும் இந்த ஆராய்ச்சி துறைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்பவே சாதகமான காலகட்டம் கல்வி சார்ந்த வகையில் சிறப்பான அனுபவம் கிடைக்கிறது பெரிய மனுஷங்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது பெரிய மனிதர்களால ஆதாயம் நண்பர்களால் ஆதாயம் இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கிடைக்கும் முக்கியமா பெரிய மனுஷங்களுடைய பழக்க வழக்கங்கள் நட்பு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் தங்க அணிகலன்கள் ஏதாவது அடகுல இருக்குன்னா அதை மீட்டெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும் புதிய தங்க அணிகலன்கள் வாங்க அடுத்து குரு பார்வை கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியா இருந்த குளறுபடிகள் பிரச்சனைகள் தடுமாற்றங்கள் எல்லாமே நிவர்த்தியாக ஆரம்பிக்கும் அதுலயும் குருவுடைய சமசப்தம பார்வை மிகவும் வலிமையான பார்வையாக கருதப்படுது அந்த குரு பகவானுடைய சப்தம பார்வை லாபஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியா இருந்த தடுமாற்றங்களுக்கு நிச்சயம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் ஆல்ரெடி நீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இல்லை ஏதாவது உத்தியோகத்தில் ஆல்ரெடி இருக்கீங்க அப்படின்னா அந்த உத்தியோகத்திலயோ தொழிலேயோ பொருளாதார ரீதியா நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைச்சிரும் பிரஷஸ் இருந்தாலுமே அந்த ஆரம்ப சம்பளமே நல்ல சம்பளமா ஒரு ஹை அமௌண்ட்டாக நிச்சயமா இருக்கும் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க ஆரம்பிக்கும் தொழிலில் ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் தொழில் இருந்த மன எல்லாம் விலகி நல்ல லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஏதுவான காலகட்டம் இது பொருளாதார ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கு நிச்சயம் முற்றுப்புள்ளி கிடைக்கும் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும் நீங்க வெளியிடங்களில் யாருக்காவது கடன் உதவி பண்ணியிருக்கீங்க அந்த கடன் உங்க கைக்கு திரும்ப கிடைக்கல அப்படிங்கிற சிலபட்சத்தில் நீங்கள் கொடுத்த பணம் உங்கள் கைக்கு இப்போ திரும்ப வரும் அதே மாதிரி நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது கடன் பிரச்சனையில் இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு எதுவான காலகட்டம் மலை போல் இருந்த அந்த கடன் பிரச்சனை இப்போ மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிச்சிடும் கடன் ரீதியாக இருந்த மன உளைச்சல் டோட்டலாக குறைய ஆரம்பிக்கும் அடுத்து மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில் சுபவரைய செலவுகள் மூத்த சகோதரத்துவத்தோட முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கிறது அவங்களால ஏற்பட்ட வருத்தம் கவலைகள் எல்லாம் நிவர்த்தியாகும் மூத்த சகோதரத்துவத்தோட இருந்த உறவு நிலை மேலும் வலிமை அடைகிறது அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான காலகட்டம் இது அடுத்து இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்குமே இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமான காலகட்டம் ஏன்னா பதினோராம் இடம் வலுத்திருக்கு குரு பார்வையில வருது அதனால இரண்டாம் திருமணத்துக்கு மறுமணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயம் இரண்டாம் திருமணம் நிச்சயம் நடக்கும் நல்ல செய்தி கிடைக்கும் அடுத்து குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையை அவங்க ஜென்ம ராசியே பார்க்குறார் இன்னொன்று மே இருந்து ஜென்ம ராகுவும் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும் ஆனா குருவுடைய பார்வையில் நம்ம ஜென்ம ராசி இருக்கிறதுனால பெருசாக நெகட்டிவாக எதுவும் நடக்காது ராகுவுடைய தோஷங்களை குரு பகவான் நிவர்த்தி பண்ணிடுவார் அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராகு பெரிய அளவுல நமக்கு எதுவும் தொந்தரவுகளை ஏற்படுத்தாது பாதிப்புகளை ஏற்படுத்தாது அதே மாதிரி குருவுடைய பார்வை ஜென்மத்துல கிடைக்கும் போது தெளிவு பிறக்கும் ரொம்ப நாளா இருந்த குழப்பம் நீங்கும் நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணணுங்கிற ஒரு தெளிவான விஷயம் நமக்கு கிடைச்சிரும் அதுக்கு ரொம்ப சாதகமான மென்டலி இருந்த பிரஷர் எல்லாம் மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்கும் தூக்கமின்மைங்கிற பிரச்சனை நிவர்த்தியாக ஆரம்பிக்கும் நல்லா தூக்கம் வரும் நிம்மதியா தூங்கலாம் நிம்மதியா சாப்பிடலாம் மைண்ட் இருக்கும் அதே மாதிரி பழைய முகம் சார்ந்த விஷயங்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகும் சிந்திக்கிற விதத்தில் ஒரு தெளிவு சிந்திக்கிற விதத்தில் ஒரு மாற்றம் முடிவெடுக்கிறதுல தினம் எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கற தெளிவான மனநிலை அதெல்லாம் சிறப்பான முறையில் இந்த பயிற்சி நமக்கு எல்லா தான் சொல்லணும் குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும் கடந்த கால கட்டங்கள்ல ஏற்பட்ட அவப்பெயர் தேவையில்லாத பிரச்சனை குழப்பம் அது சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும் கடந்த கால கட்டங்கள்ல நம்ம இழந்த பெயர் புகழ் நம்ம செய்யாத தப்புக்கு அனுபவிச்ச தண்டனை அது சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும் அதே மாதிரி திருமணம் ஆக ஆகாதவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும் ஒரு சிலருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நின்று போயிருக்கலாம் அது சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும் இப்படி ஏ டு இசட் நமக்கு கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட களங்கம் இப்போ நீங்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு ஏற்பட்ட அவ பெயர் நீங்க ஆரம்பிக்கும் நம்ம இழந்த விஷயங்கள் இப்ப நமக்கு திரும்ப கிடைக்க ஆரம்பிக்கும் லைஃபே நமக்கு புதுசா மாற்றம் அடையிற மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இவ்வளவு நாளா ஏற்பட்ட காயங்களுக்கு ஒரு அருமருந்தா இந்த குரு பயிற்சி நிச்சயம் இருக்கு நிம்மதியான மனநிலையை அனுபவிப்பீங்க இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள்ல பெருசா உங்க அவங்க வாழ்க்கையில் எதுவும் நல்லது நடக்கல அப்படின்னா கூட மன நிம்மதி கண்டிப்பாக இருக்கும் அடுத்து இந்த குரு பயிற்சி எல்லா வகையிலையும் ஃபேவராக மட்டும்தான் இருக்கும் எதுவும் நெகட்டிவாக இல்லையா அப்படின்னா நிச்சயமாக நெகட்டிவ் சைட்லையும் சிலது இருக்கும் ஏன்னா அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது அஷ்டமஸ்தானத்துக்கு தனியுடைய பார்வை பவர்ஃபுல்லாக இருக்கு ஆல்ரெடி அஷ்டம அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து ஹெல்த் வைஸ் நிறைய பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்களில் நல்லா இருந்திருப்போம் ஆனால் திடீர்னு ஹெல்த் ரீதியாக ஒரு அடி விழுந்திருக்கும் அது ஒரு பத்து நாள் ஒரு வாரம் இப்படி ஹெல்த் வைஸ் இழுபறை நிலையை கொடுத்துருக்கும் ஒரு சிலருக்கு வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு உள்ளுக்குள்ள எதாவது பிரச்சனையை கொடுத்திருக்கும் மேஜரா இருந்த பிரச்சனைகளெல்லாம் எல்லாம் இப்ப நிவர்த்தியாக ஆரம்பிக்கும் இருந்தாலும் சனி பார்வை அஷ்டமத்துக்கு கிடைக்கிறதுனால ஹெல்த் வைஸ் இப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கிறது நல்லது ஏன்னா நிறைய சுப மாற்றம் நிறைய நமக்கு சாதகமான விஷயங்கள் எல்லாம் கிடைக்க போது ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சுப மாற்றம் நமக்கு ஏற்பட போது அதனால ஹெல்த் வைஸ் எக்ஸ்ட்ரா கேரிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் இன்னுமே சிறப்பா இருக்கும் இந்த நேரத்துல தடைப்படுத்துற ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்காம போகணும் அப்படின்னா அது உங்க ஹெல்த் மைனஸா போனா மட்டும் அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்காம போகலாம் மற்றபடி ஹெல்த் வைஸ் கேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் நிறைய சுப மாற்றங்களை அனுபவிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு முக்கியமா கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம் வைரஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் கண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் மார்பக பகுதி இருதயம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது இந்த நேரத்துல நிறைய பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் வரக்கூடிய பொருளாதாரத்தை நல்ல விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் நல்ல மாற்றங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா சிறப்பு மற்றபடி நிறைய தெய்வீக வழிபாடு மேற்கொள்ளுங்க மன நிம்மதிக்காக என்ன விஷயங்கள் எல்லாம் செய்யணும் ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் செய்யுங்க நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க இன்னும் நிறைய தெளிவு கிடைக்கும் நிறைய புரிதல் அர்த்தமில்லாத விஷயங்களில் இருந்து முடிஞ்ச வரைக்கும் விலகிடுங்க உங்களுக்கே ஜெனரலா ஒரு விஷயம் புரியும் ஜென் நிறைய பட்டிருப்பீங்க நல்ல புரிதல் வந்திருக்கும் தேவையான விஷயங்கள் எல்லாம் தலையிட்டு நமக்கு தேவையில்லாத தலை வலியை நம்ம சேர்த்துட்டு இருந்திருப்போம் இப்ப வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும் இன்னும் நிறைய தேவையில்லாத விஷயங்கள் உங்க டைம் வேஸ்ட் பண்ண கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்கும் அதையெல்லாம் கட் பண்ணிட்டு உங்க வாழ்க்கையுடைய அடுத்த மாற்றத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க அதே மாதிரி சீனியர்ஸ பொறுத்த வரைக்கும் எதையும் பெருசா அலட்டிக்காம ஹெல்த் வைஸ் மட்டும் கேர் எடுத்துக்கிட்டு ஒரு நிம்மதியான சூழலை நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க அதுவே இந்த காலகட்டங்கள்ல உத்தமமான பலன்களை கொடுக்கும் நிறைய சுப விசேஷம் உங்க வீட்லயும் இருக்கும் சுப விசேஷங்கள்ல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் நிறைய சொந்த பந்தங்களை சந்திக்கிறது பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வது இப்படி நிறைய சுபமாற்றங்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு கொடுக்கப்பட்டிருக்கு அது எல்லாத்தையும் சிறப்பான முறையில் அனுபவிக்கலாம் வீடியோவில் சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் யாருக்காக இருந்தாலும் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்